இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன சொல் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, குறிப்பாக பெண்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பொதுவாகவே மீனராசி அப்படின்னாவே ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. எதையுமே என்னால் முடியாது அப்படின்னு ஒதுங்கி போக மாட்டாங்க. எல்லாமே நான் செய்கிறேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் அந்த வேலையை செஞ்சு பார்க்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முன்னே வந்து நிற்கக்கூடியவங்க. தன்னால் முடிந்த உதவிகளை இந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் மற்றவங்களுக்கு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி குருவோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே மற்றவங்களுடைய மனதை சம்பாதிக்கணும், பணத்தை சம்பாதிக்கிறத விட மற்றவங்களுடைய மனதை சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் உள்ளவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல இருக்குது. அம்மனுக்கு உரிய மாதம், முருகப்பெருமானுக்கு உரிய மாதம், குருக்களுக்கு உகந்த மாதம், பித்ருக்களுக்கு உகந்த மாதம், பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் உள்ள ஒரு மாதம் இந்த திருவிழா மாதம் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆடி பிறந்துருச்சுனாவே நிறைய திருவிழாக்கள் நடக்கும். இதை ஒரு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இது ஒரு பீடை மாதம் அப்படின்னு பெரும்பாலும் சொல்லுவாங்க. இது பீடை மாதம் இல்லை, ஒரு பீட மாதம். ஆன்மீக நண்பர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா புண்ணிய காலம் ஆரம்பமாக போகுது. தேவர்களுக்கு இது இரவு காலம் என்பதனால நிறைய புண்ணிய பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. குறிப்பாக பித்ருக்களுக்கு இந்த மாதம் ரொம்ப உகந்த மாதம். ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு அமாவாசை. ஏன்னா மற்ற அமாவாசைகளை காட்டிலும் ஆடி அமாவாசைக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து குறிப்பாக சுமங்கலி பெண்கள் வந்து பித்ருக்களுக்கு இந்த தர்ப்பணம் கொடுக்கறத தவிர்க்கணும். ஒரு கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவருக்காக மனைவியோ, மனைவிக்காக கணவரோ அல்லது அவங்களுடைய மகன்களோ அதை செய்யலாம். சுமங்கலி பெண்கள் வந்து இந்த ஆடி மாதத்தில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஏதாவது அவங்களுக்கு நான் ஒரே பிள்ளை, நான் எப்படி தர்ப்பணம் கொடுக்காம இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு வீட்டில் அவர் உங்களுடைய படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு ஒரு தீபம் போட்டுட்டு அதே மாதிரி கோவிலுக்கு போய் அவங்கள மனசில் நினச்சிக்கிட்டு உங்களால் முடிந்த ஒரு பத்து பேருக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி ஒரு பதினோரு பேருக்கோ ஏழு பேருக்கோ ஐந்து பேருக்கோ தானம் வழங்கிடுவாங்க. உணவு தானம் அப்படிங்கிறது அந்த பித்ருக்களுக்கு நேரடியாக போய் சேரக்கூடியது. அதனால் உணவு தானம் வழங்கிட்டு வாங்க. உங்களுடைய அந்த தானம் பண்ணுறது அவங்கள போய் அது சேரும். முக்கியமாக சுமங்கலி பெண்கள் வந்து இந்த மாதத்தில் தர்ப்பணம் கொடுக்கு இந்த மாதம்னு இல்லை, பொதுவாகவே சுமங்கலி பெண்கள் வந்து இந்த ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி விரதம் இருந்து எந்த ஒரு செயலையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அமாவாசை நாட்களில் சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பதினெட்டு அன்னைக்கு நீங்கள் நீரோடைக்கு போய் தாலிக்கயிறு மாற்றிப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு அஞ்சு பெண்களுக்கோ ஏழு பெண்களுக்கோ வஸ்திரத்தை வந்து தானமாக கொடுக்கறது. அதோட மஞ்சள் குங்குமம் தாலிக்கயிறு வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வைத்து வஸ்திரம் இதெல்லாம் சேர்த்து ஒரு ஐந்து பொருட்கள் சேர்த்து அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய சுமங்கலி பலமாகும். சரி, நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எப்பவுமே ரொம்ப திறமைசாலிங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலுமே ரொம்ப புத்தி கூர்மையாக செயல்பட்டு அதை வெற்றி காணக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இன்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வார தொடக்கத்திலே சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன குறுக்கீடுகள் உங்களுடைய உறவுகளால் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த வாரம் ரொம்ப அனுகூலமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. நெருங்கிய உறவுக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் பக்குவமாக பேசுறது நல்லது. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். ஏன்னா வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும், பிரச்சனை பெரிதாகும். அதனால் நிறைய இடர்பாடுகள், மனக்குழப்பம், டென்ஷன் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வரும். அதனால் முடிந்த அளவுக்கு பிரச்சனை பெரிதாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். இந்த காலகட்டத்தில் சுபகாரியம் எதுவும் நடக்கக்கூடாது என்றாலும் கூட இந்த காலகட்டத்தில் அந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா அது ஓகேவாயிரும். நிச்சயம் வரைக்கும் அது போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் திருமண வரன் கூடி வரக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. அலுவலகத்தில் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருந்தாலும் மேலதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இருக்கிற வேலையிலேருந்து வேறு ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணலாம், எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சின்ன பிரச்சனை கூட பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க இந்த மீனராசி என்பர்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடு எதுவுமே இந்த காலகட்டத்தில் வேண்டாம். சக வியாபாரிகள் கூட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. புதிய முயற்சி பற்றி எதுலேயுமே இந்த காலகட்டத்தில் மூச்சு விடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா புதிதாக ஏதாவது தொழிலை விரிவுபடுத்துகிறேன் அல்லது புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குறேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வேணாம். ஏன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை எதிர்த்து எதிர்த்து நீங்கள் போராடி டயர்டாயிருவீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த புதிய முயற்சிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களில் முக்கிய பொறுப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்லாம் இருக்கிறதுனால அந்த கர வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதிக நேரம் உழைப்பை கொஞ்சம் நேரம் போட வேண்டியதாக இருக்கும். அதனால் உடல் சோர்வு, உடல் அசதி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக இந்த மீனராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை ரொம்ப உற்சாகமாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது. இல்லத்திலையுமே நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பாடங்களை படிக்கும்போது மட்டும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இது ரொம்ப யோகமான வாரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. சக தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதனால் வரையிலும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். வியாபாரத்துலேயும் கூட வேலை செய்கிற இடத்துலையும் கூட சின்ன சின்ன நெருக்கடிகள், ப்ரெஷர் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அந்த நிலை இனிமே படிப்படியாக மாறும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பதில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும்னு நீண்ட நாளாக போராடிட்டு இருந்தவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ராகு கொஞ்சம் செலவுகளை அதிகரிப்பார். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. செவ்வாய் கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே கொஞ்சம் கடினமாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற வேலையில் கொஞ்சம் கூடுதல் உழைப்பை போடுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன், செவ்வாய், கேது இது நல்ல யோக பலனை தர்ற இடத்துல இருக்காங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். மனம் தெளிவாக இருக்கும். வரவேண்டிய பணம்லாம் கரெக்டான நேரத்தில் வரும். இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு முடியும். அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய அந்தஸ்தும் கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சக நண்பர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்மன் வழிபாடை இந்த ஆடி மாதத்தில் மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கும். அம்மன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் மறக்காமல் செய்யுங்க. அதே மாதிரி ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகையெல்லாம் தவறாமல் போய் அம்மன் ஆலயங்களில் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.